வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கணக்கம்பட்டி வந்திருக்கோம். சத்குரு அவர் பேர் வந்துட்டு பழனி சுவாமிகள். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு நம்மளால் ஏதாவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அரிசி களைஞ்சு கொடுக்குறது, இல்லை காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது, அப்படி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த வேலை தான் பண்ண போகிறோம். வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். எல்லாரும் ஆல்ரெடி கட் பண்ணிட்டு இருக்காங்க நிறையா பேர். ஸோ நம்மளும் கட் பண்ணலாம் வாங்க. நம்ம வந்து என்ன கட் பண்ண போகிறோம்னா நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் கட் பண்ண போகிறோம். கமான், நம்மளோட ஸ்பீடை மட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறது, அரிசி களைஞ்சு, இந்த மாதிரி சாமிக்கு வந்து சில இடத்துல வந்துட்டு அவங்களே ஆள் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஸோ நம்மளே ஏதாவது முடியும், நம்மளால் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா, ஸோ நம்மளால் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி பண்ணலாம். பாருங்கள் என்னோடய கட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள்,
நான் ஔவையார் திட்டுறான்னு சொன்னா நீங்க அதை எதை வாங்கிக்கிறீங்க? எங்களுக்கு எதை பாதி உங்களுக்கு சுந்தர செல்வம் கூட உங்களுக்கு கணிச்சு நினைச்சு இப்போ அது கூட உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறீங்க.
சொரக்காய் ஒருத்தர் கட் பண்ணிட்டு இருக்காரு.
புதுசாக வந்து ஒரு குழந்தை பால் குடிச்சுன்னா கொஞ்சம் தடுமாறணும்ல,
நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி கொடுக்குறோம்.
ஏதோ பால் மாற்றி குடிச்சுன்னா ஜீரணம் பண்ணி கொண்டு முடியாதுல்ல.
ஏதாவது சின்ன சின்ன வேலை நமக்கு பண்ண தெரியும் அப்படின்னா ஸோ வந்துட்டு நம்ம அந்த வேலைலாம் பண்ணலாம். இது வந்து நல்ல விஷயந்தான். ஸோ இப்போ வந்து நம்ம அரிசி வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் அது நம்ம சமைக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்க நம்ம பார்க்க முடியாது. ஸோ இது வந்து கட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
இன்னும் நாளைக்கு
இப்படி எந்த கோயிலையும் நான் பார்த்ததில்ல. நான் இங்கே தான் வந்து புதுசாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ஏதாவது ஒரு அற்புதங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல இது இருக்குது.
எங்க
ஓகே, இந்த மாதிரி வேறு எங்கேயாவது கோயிலில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஓகே, கட் பண்ணலாம் வாங்க. இப்போ பாருங்கள்,
ரெண்டு பேருக்கு நடுவில் நம்ம தலையிட்டு தான் நம்ம தலையே ஏற்கனவே நம்ம தலையில் வந்ததே இல்லை. இருக்கிறது ஆளை பிடிங்கி விட்டுருவானுங்க டென்ஷனில். அதே உள்ளூர் ஒழுங்கா வர வேண்டியது, அதே உள்ளூர் இருந்த சென்ட்ரல் என்ன நாய் மாதிரி வெட்டானுங்க, இப்படி வெட்டானுங்க, அதே உள்ளூர்.
இது வந்து வெண்டைக்காய் எல்லாம் வந்துட்டு பொரியலுக்கு கட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.